பயமறியா சிறுத்தையென பாஞ்சானே சின்னமலை.
வணக்கம். Tiruppur Sivanmalai cars, Kangeyam road, Vijayapuram, Tiruppur. One channel video பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாவில் பார்த்தா ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் Hyundai i twenty, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை. வண்டியோட கண்டிஷன் சொல்கிறேங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன இடத்துல ஒரு இடத்துல மட்டும் ஒரு சின்ன சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் மைல்டாக இருக்குங்க. பெரிய லெவலில் இது இருக்காது. நாலு வீலுமே அலாய்டு வீல் வந்துருங்க. ஸ்டெப்னிக்கு வந்து டிஸ்க் இருக்காது, அது கஸ்டமர்கிட்ட வாங்கி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. A C, power window, power steering, central lock, music system எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லைன் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் எல்லாம் வேணும்னா கீழே கொடுத்துருக்க எட்டாயிரத்தி எட்டுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம ஆஃபீஸ் லிங்க்கும் வந்துடும். அதுபோக இந்த வண்டியோட கேட்லாக் லிங்க்கும் வந்துடும் உங்களுக்கு. அதில் போய் இந்த வண்டி மட்டுமல்ல, இருக்கிற வண்டி எல்லா வண்டி லிங்க்கும் பார்த்துக்கலாம். எல்லா வண்டி ஃபோட்டோ நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். அதில் டவுட் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணுறதை தவிர்த்துக்குங்க. சீட் கவர் மட்டும் ஒரு சின்ன சின்ன டேமேஜ் இருக்குங்க, ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஃப்ரண்ட் சீட் கவர் மட்டும். வண்டியை பொறுத்த வரைக்கும் எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாதுங்க. இது டைரெக்டாக கஸ்டமர் வண்டி, நீங்கள் அவர்கிட்டயே பேசிக்கலாம். டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு forty to fifty percentage average இருக்குங்க, பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே. முதல்ல சொன்ன மாதிரிங்க ஸ்டெப்னிக் டிஸ்க் இல்லைங்க, டிஸ்க் நான் வாங்கி கொடுத்துறேன். இந்த வண்டியில் ரஸ்ட்டுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைங்க, எங்கேயுமே ரஸ்ட் கிடையாது. ஃபுல்லாகவே நான் பார்த்துட்டேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினையாயிரம் கேட்குறேங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. திருப்பூர் லோக்கல் கஸ்டமர் இருந்தால் லோக்கல் ஃபைனான்ஸ் போட்டுக்கலாங்க. ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கட்டினாங்கன்னா போதும், பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. திரும்ப ஒரு முறை சொல்லிடணுங்க, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி லைவில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் இல்லை. A C, power window, power steering, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டீசல் வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இதுக்கு நம்ம கேட்குற ரேட் மூணு லட்சத்தி பதினையாயிரம் ரூபா. தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருப்பூர் சிவன்மலை கார்ஸ்.